ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Vikravandi இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு இன்னைக்கு காலையில ஏழு மணிலிருந்து தொடங்கியிருக்கு. திமுகவுடைய எம்எல்ஏ புகழேந்தி உடல்நல குறைவு காரணமாக இறந்து போனாரு. அதன் காரணமாக தான் இடைத்தேர்தல் வந்து நடக்குது. இப்ப களத்துல இருபத்தொன்பது வேட்பாளர் இருக்காங்க. இந்தியா கூட்டணி சார்பாக அன்னியூர் சிவா வந்து நிக்கிறாரு. தேஜாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமகவுடைய வேட்பாளர் அன்புமணி வந்து நிக்கிறாங்க. நாம் தமிழர் சார்பாக அபிநயா வந்து நிக்கிறாங்க. மொத்தம் அவங்களோட சேர்த்து இருபத்தொன்பது வேட்பாளர்கள் வந்து களத்துல நிக்கிறாங்க. மொத்தம் அந்த தொகுதியில வாக்காளர்னு பாக்குறப்ப ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து இருக்காங்க.
ம்.
இப்ப மூணு மணி நிலவரம் பாக்குறப்பவே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பர்சன்டை தாண்டி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எப்பயுமே இடைத்தேர்தல் நடந்தா அது ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் வரும் அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருந்தது.
ம்.
ஸ்டாலின் நேரடியா பிரச்சாரத்துக்கு போலன்னா கூட உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணாரு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவங்க ஃபேமிலியே பாமக வேட்பாளருக்காக வந்து பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி அபிநயா எல்லா இடங்கள்லயும் போய் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, அக்கா நீங்க ஏன் திமுக பின்னாடி போறீங்க வாங்க அப்படிலாம் கூப்பிட்டு இருந்தாங்க.
ம்.
பிரச்சாரங்கிறதே ரொம்ப பரபரப்பா தான் நடந்தது. இப்போ அதோடைய முடிவுகள் வந்து ஜூலை பதிமூணாம் தேதி தெரிய வரும். அதிமுகவுடைய ஒற்றை தலைவர் நான் தான், நான் தான் புரட்சி தமிழர் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இப்ப புரட்சி தமிழருக்கு ஆபத்துக்கள் சூழ்ந்து இருக்கு, அதனால மீட்டிங்கா போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ம். அந்த பட்டத்துக்கா?
நேத்து வந்து சேலத்துல நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு எடப்பாடி பழனிசாமி வீடு.
ம்.
அங்க வந்து முன்னாள் அமைச்சர்கள்
நெடுஞ்சாலையிலே அமைஞ்சிருக்கா?
நெடுஞ்சாலை பக்கத்துல எல்லாரும் குறியீடுதான்.
நெடுஞ்சாலைத்துறையா? ஓகே.
Velumani, Thangamani, Natham Viswanathan, Anbazhagan, C V Shanmugam, Sengottaiyan உள்ளிட்ட ஆறு பேர் வந்து எடப்பாடி கிட்ட போய் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம்.
முக்கியமா வந்து பிரிஞ்சு போனாலும் நம்ம சேர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பேச்சு அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ!
ஓபிஎஸ் சேர்த்துக்கணும், சசிகலாவை சேர்த்துக்கணும், தினகரனை சேர்த்துக்கணுங்கிற மாதிரி அந்த பேச்சு அமைஞ்சதா தகவல் வெளியாயிருக்கு.
டென்ஷன் ஆயிருப்பாரே புரட்சி தமிழர்.
புரட்சி தமிழர் புரட்சி ஆயிட்டாப்புல அவரு. ஓபிஎஸ் எல்லாம் சேர்த்துக்கவே முடியாது, ஏன்னா ரெட்டலைய முடக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனாரு. ரெட்டலை ஏத்தி வந்து ராமநாதபுரத்துல போட்டி வேற வந்து போட்டிருக்காரு. அவரை எப்படி ஏத்துக்க முடியும்லாம் கேட்டிருக்காரு. இவங்கெல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா சேர்த்துக்கலாங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
உடனே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் பேசப்பட்டதா சொல்றாங்க. ஆனா எடப்பாடி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் கதவுகள் அடைச்சேதான் இருக்கும், அவங்களை சேர்த்துக்கவே முடியாதுங்கிறதுல ரொம்ப குறியா இருக்காராம்.
ஓகே. தினகரனுக்கு அப்ப திறந்திருக்குமா?
தினகரன் வந்து அவரே அமமுக நான் தொடங்கிட்டேன், அதிமுக சேர மாட்டேன்னு அவரே சொல்லிட்டு இருக்காருல்ல.
ஓ! அதனால அவர் பிரச்சனை இல்ல. டீல்ல விட்டுறலாம்.
அதனால இவங்க தான் ரெண்டு பேரும் தான் சேரணும், மீட்கணும் மீட்கணும்னு பேசிட்டு இருக்கனால இவங்க ரெண்டு பேரும் மேலதான் டார்ச்சர் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி.
ஆ? ஓகே. சசிகலா அன்னைக்கு நைன்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருக்குன்னாங்க. இந்த ஆறு பேரை வச்சுதான் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்களான்னு வேற தெரியல. அதான் ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, தொண்ணூறு சதவீத தொண்டர்களை ஒருங்கிணைச்சிட்டாங்களாம் சசிகலா, அதை நான் வரவேற்கிறேன் இருக்காரு.
ஆமா.
அவங்க தொண்ணூறு சதவீத பணின்னு தான் சொன்னாங்க.
ம்.
இவர் ஏதோ தொண்ணூறு சதவீதம் பேர் அவங்கள்ட்ட இருக்க மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பத்தியும் பேசியிருக்காரு.
அதிமுக தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னோன்னா, ரெட்டை இலை இல்லைனாலும் மாம்பழத்துக்கு மேல ரெண்டு இலை இருக்கும் அப்படின்லாம் சொல்லி, மாங்கனிக்கு மேல ரெண்டு இலை இருக்கும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு.
ம்.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இந்த மன்னிப்பு கடிதம் பத்தி கேட்டாங்க. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் யார் என்கிட்ட மன்னிப்பு கடிதம் கேட்கறதுக்கு, இன்னொரு வழக்கு இருக்கு, இன்னொரு வழக்கு இருக்கான் உயர்நீதிமன்றத்துல. அஹ் இவர் வந்து கட்சியை மீட்கிறதுக்கான வழ-, வழக்கு போயிட்டு இருக்கு. அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காக நான் திரும்பியும் வழக்கு போட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே போட்ட வழக்கு நிலுவையில் இருக்காமா.
ஓகே, ஆனா இவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க முடியாது அப்படின்லாம் பேசுறாரு.
ம்.
பட் என்னன்னா முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க போய் முடியுங்கிறது தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார நிறைய இன்னும் ஃபைட் சீன்லாம் நம்ம பார்க்க தான் வந்து போறோம்.
ம்.
இன்னைக்கு அந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி காரணமா எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதியா கூப்பிட்டு தோல்விக்கான காரணம் என்னன்னு கேட்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க பத்தொன்பதாம் தேதி வரைக்கும்.
ம்.
அந்த வேலையில ஆரம்பிச்சதா வந்து சொல்றாங்க.
ம்.
இதுக்கு நடுவுல ஆர் பி உதயகுமார் மதுரை திருமங்கலத்துல கப்பலூர் டோல்கேட் இருக்கு, அங்க வந்து உள்ளூர் மக்கள்கிட்டயே பணம்லாம் வாங்குறாங்களாம்.
ம்.
அதை எதிர்த்து அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் கூட போய் ஆர் பி உதயகுமார் அங்க போராட்டம் பண்ணாரு. இன்னைக்கு மூணு மணி நேரம் பயங்கரமான டிராபிக் ஜாம் அந்த டோல்கேட்ல. இப்ப காவல்துறை சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவர் கேட்கவே இல்லை. அதனால அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டாங்க மண்டபத்துக்கு.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு, ஆர் பி உதயகுமார் மேல கை வைக்கிறீங்களா நீங்க, நான் யார் தெரியுமா அப்படின்லாம் வந்து
எதிர்கட்சி துணைத் தலைவரே கைது பண்றீங்களா? அவர் வேற புல்டோசர்லாம் புல்டோசர்லாம் எடுத்துட்டு போயிருந்தாரு.
கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இப்ப தூக்கிட்டாங்க போலீஸ். அதுக்கு இவர் கண்டனம் தெரிவிச்சார்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டார். நேற்று முதலமைச்சர் அவர் வீட்டுக்கு போய் ஆறுதல்லாம் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து போயிருக்காரு. பாமக கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வீட்டுக்கு போய் ஆறுதல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல சட்டம் ஒழுங்கை கட்டி காப்பாத்துறதுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில தலைமைச் செயலகத்துல மீட்டிங்லாம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
அந்த மீட்டிங்ல தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், சென்னை கமிஷனர், டிஜிபி, ஐஜி, அதே மாதிரி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான உத்தரவு வந்து போட்டிருக்காராம் முதலமைச்சர்.
என்ன என்ன உத்தரவு?
இந்த மாதிரி ரவுடிகள் அட்டகாசத்தை வந்து ஒழிச்சே ஆகணும், சட்ட ஒழுங்கு வந்து காப்பாற்றணும், போதைப் பொருட்களை வந்து தடுத்து நிப்பாட்டணும், இந்த மாதிரி பல ஸ்ட்ரிக்டான உத்தரவுகள் வந்து போட்டிருக்காராம்.
ம். அப்படியே கட்சிக்காரங்களுக்கும் போட்டாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம நேத்து அந்த இரிடியம் சொல்லியிருந்தோம், அதுலயும் திமுக நிர்வாகி ஒருத்தர் தான் மோசடியில அரெஸ்ட் ஆயிருக்காரு. ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள்ல அரெஸ்ட் ஆனாரு.
ஆமா, முதலமைச்சர் இந்த மாதிரி விஷயத்தையும் கண்டிக்கணும், இன்னொரு விஷயத்தையும் கண்டிக்கணும்.
இன்னொருத்தர் ம்.
இந்த ஆர் எஸ் பாரதி எல்லாம் வந்து நாய் கூட எம்பிஏ படிக்குதுன்னு போயிட்டாரு, கண்டிச்சாரு ஏதாவது முதலமைச்சர்?
ம்.
கட்சிக்காரங்களும் அளவு மீறி தானே பேசிட்டாங்க, அதையும் வந்து கண்டிக்கணும்.
ஆமா, அது ஆர் எஸ் பாரதியை பத்தி பேசும்போது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய மரணங்கள்ல என்னை தொடர்பு படுத்தி பேசுறாரு ஆர் எஸ் பாரதி, அதனால அவர் மேல மான நஷ்ட வழக்கு போட்டு ஒரு கோடி ரூபா கேட்டிருக்கேன்னு இருக்காரு.
ம்.
என்னையெல்லாம் முன்னாடி சின்ன பையன் அப்படின்லாம் சொன்னாரு. இந்த சின்ன பையன் அவரை என்ன பண்ண போறேங்கிறத பாருங்க, அவரை சிறைக்கு அனுப்புவேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு அண்ணாமலை.
சபதம் எடுத்திருக்காரா?
ஆமா, இன்னொரு சபதத்தை வந்து அண்ணாமலை போட்டிருக்காரு.
ம்.
இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு திரும்ப வந்தோம்னா, நேற்று மீட்டிங்லாம் போட்டாங்கல்ல, சரி என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பதினெட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல குறிப்பா தாம்பரத்தோட அ கமிஷனரா இருந்தார் அமல்ராஜ். அவரை வந்து அமலாக்க பிரிவுக்கு ஏடிஜிபியா மாத்திருக்காங்க. அபின் தினேஷ் மொடாக் அவரை வந்து தாம்பரம் கமிஷனரா போட்டிருக்காங்க. அ இது மாதிரியான சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த மாற்றத்தினால ஏதாவது பயன் கிடைக்குதான்னு போக போக தான் தெரியும்.
ம். ஏன்னா வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையே வந்து பழிக்கு பழி கொலைன்னு தான் சொன்னாங்க. ஆற்காடு சுரேஷ் வந்து கொன்னுட்டாங்க, அந்த கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் தொடர்பு இருக்கிறனாலதான் அவரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆற்காடு சுரேஷ் தம்பி பாலு வாக்குமூலம் கொடுத்ததா செய்திகள்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
ம்.
இப்போ இந்த சைடுல இருந்து ஏதாவது பழிக்கு பழி ஆரம்பிச்சாங்கன்னா அது எண்ட்லெஸ்ஸா போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கணிச்சிருக்கிறதா சொல்றாங்க. உளவுத்துறைக்கும் தகவல் போயிருக்கிறதா சொல்றாங்க. அதனால கிட்டத்தட்ட ரவுடிகள் எல்லாத்தையும் மேப் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
இப்ப சென்னை கமிஷனர் அருண் வந்து ஸ்ட்ரிக்டான உத்தரவு வந்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, சென்னையில மொத்தம் ஆறாயிரம் ரவுடிகள் இருக்காங்கன்னா அதுல எழுநூறு பேர் ஜெயில தான் இப்ப கம்பி நீட்டிட்டு இருக்காங்க. ஜெயில இருந்தா கூட அவங்களுடைய நடமாட்டம் என்ன, நடமாட்டம்னா என்ன, யார்கிட்ட யார்கிட்டலாம் போன்ல பேசுறா, யார் யாரெல்லாம் அவங்க சந்திக்க வரா அப்படிங்கிற மாதிரி ட்ராக் ரெக்கார்டை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னா.
ம். ம்ஹ்ம்.
இன்னொன்னு என்னன்னா, இன்ஸ்பெக்டரா இருந்தா கூட அவங்களுக்குமே ரவுடிகள் கூட ஒரு இன்னபிஷியலான தொடர்பு இருக்கும். காவல்துறையை சேர்ந்த நிறைய பேருக்கு அந்த தொடர்புலாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் என்னென்னங்கிறத உளவுத்துறை மூலமா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஏ பிளஸ் ஏ பி சின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரி பிரிப்பாங்க ரவுடிகளை. எல்லா இன்ஸ்பெக்டர்களும் உத்தரவு வந்து பறந்துருக்கு. இந்த ரவுடிகள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரிப்போர்ட்டை ரெண்டு நாள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அருண் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. இப்ப ஏன் அமல்ராஜ் இங்க அருண் அவங்களெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அருண் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான அதிகாரின்னு சொல்றாங்க.
ம்.
பெருசா இன்ஃபுளுன்ஸுக்கெல்லாம் வந்து ஆளாக மாட்டாருங்கிறாங்க. அதனால சென்னை ஜோன்ல இனிமேட்டு இந்த மாதிரியான கொலைகள் படுகொலைகள்லாம் நடக்காது அப்படிங்கிற அவரே சொல்லியிருந்தாருல, ரவுடிகளுக்கு புரியும் முறையில் கிளாஸ் எடுக்கப்படும், பாடம் எடுக்கப்படும் இருக்கிறதுனால ரவுடிகள்லாம் பயப்படுவாங்களாம் அருணுக்கு.
ம். இந்த முறையில. ம். ம்ஹ்ம். சரி பார்ப்போம்.
பார்ப்போம். JEE நுழைவுத் தேர்வு முடிவுகள் வந்து வெளியாயிருக்கு. அதுல மாநில அளவுல முதலிடம் பிடிச்ச பெண்ணுனா சுகன்யா, சேலத்தை சேர்ந்தவங்க, பழங்குடியின பெண் இவங்க.
ம்.
இவங்க அந்த கிராமத்திலிருந்து போய் வந்து படிச்சு பாஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா சென்னையில பல லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த JEE என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வந்து எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து படிச்சு கவர்மெண்ட் அந்த கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணி JEE வந்து கிளியர் பண்ணி மாநில அளவுல முதலிடம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான்.
ம்.
இப்ப அந்த மாணவிக்கு வந்து திருச்சி என்ஐடில வந்து இடம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி திருச்சியை சேர்ந்த பழங்குடியின பெண் ரோஹிணி, இவங்களுக்கு வந்து திருச்சியில வந்து என்ஐடில இடம் வந்து கிடைச்சிருக்கு. பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா. ஆமா. அதே மாரி அந்த பொறியியல் கலந்தாய்வும் வந்து ஜூலை இருபத்தி ரெண்டுல இருந்து தொடங்க போகுது.
ம்.
எல்லாருக்கும் எல்லா மாணவர்களுக்குமே வாழ்த்து சொல்லலாம். ஏன்னா அவங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போற ஒரு விஷயம் இல்ல.
எல்லாரும் பயப்படுற விஷயம்னா அது பாம்பா தான் இருக்கும்.
ம்.
பாம்பை கண்டா படையே நடுங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் ஊப்பியில பதேப்பூர் கிராமத்தை சேர்ந்த விகாஸ் தூபே நாப்பத்தஞ்சு நாட்கள்ல சுமார் ஆறு முறை ஒரு பாம்பை வந்து கடிச்சிருக்கான்.
ம். ஓ!
இப்போ உயிரோட இருக்காரு. அதனால எல்லாம் அதிசய மனிதன் அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அவருடைய வீட்டுல படுத்ததான் பாம்பு வந்து கடிக்குதுன்னா அவரோட அத்தை வீட்டுல போய் படுத்தாராம். அங்கே வந்து ஒரு பாம்பு வந்து கடிக்குதான். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பாம்பு கடிக்க போறதுதான் முன்னாடியே எனக்கு உணர முடியுது. அதை அதுல என்ன ஒரு பேட்டர்ன் வேற இருக்கும்.
ம்ஹும்.
அதுல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் கரெக்டா அந்த பாம்பு அவரை கடிக்குதான்.
ஆகா, இது ஏதோ அந்த போலே பாபா ஒரு இன்னொரு பாபா உருவாகிற மாதிரி தெரியுது யூபியில.
பாம்பின் கால் பாம்பறின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால பாம்போட ஹார்மோன் உடம்புல ஏதாவது ஓடுதா இல்லைங்கிறது தெரியல.
தெரியல, நீயா படம் பார்த்த மாதிரி இருக்குது இந்த ஸ்டோரி எல்லாம் கேட்கும் போது. சரி, இன்னொரு சம்பவம், அந்த பாம்பு ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒருத்தர் ஓடுற பாம்பு மேல படுத்திருக்காரு. ஆனா அவர் வயசானவரா தான் இருக்காரு. அவர் படுக்கல, அவர் படுத்திருக்காரு, அவரு கீழே பாம்பு ஓடுது கேரளால. அந்த வீடியோவும் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, அவ்வளவு பெரிய சார பாம்புப்பா, சாவகாசமா அண்ணன் வந்துகிட்டு இருக்கேன், என்ன கொஞ்சம் கூட இல்ல பயமெல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி அந்த பாம்பு சைலண்டா போகுது.
ஆமா ஆமா. ஆனா பாம்புக்கெல்லாம் இப்ப கேரளாக்காரங்க பயப்படல, இன்னொரு விஷயத்துக்கு பயந்துட்டு இருக்காங்க. என்னன்னா அமீபா தொற்று. இதுல வந்து மூன்று பேர் உயிரிழந்திருக்கதா சொல்றாங்க இதுவரையும்.
ம்.
அஹ் நிறைய கேசஸும் அங்கங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்களாம் கேரளால. இது இது வந்து எதனால ஏற்படுதுன்னு சொல்றாங்கன்னா, சுத்தமற்ற தண்ணீர்ல, இந்த குளங்கள் ஏரியில தேங்கி நிக்கிற தண்ணீர்ல குளிக்கும் போது வருங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்றாங்க. அதுல உள்ள அந்த தொற்றுகள்லாம் வந்து கிருமிகள்லாம் நம்ம சுவாசம் வழியா உள்ள போய் மூளையை பாதிக்கும் டைரக்டான்னு சொல்றாங்க. மூளையை தின்ற ஒரு நோய் இதுன்னுலாம் சொல்றாங்க. ஒரு மூளை வீக்கம் ஏற்படும், தலைவலி வரும், வாந்தி, மயக்கம், வலிப்பு கூட வரலாம்லாம் சொல்றாங்க. இந்த தொற்று இங்க தமிழ்நாட்டுல இப்போ வரையும் இல்லை. ஆனா பரவாம இருக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நாங்க எடுத்திருக்கோம்னு இங்க பொது சுகாதாரத்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏரி குளங்களை சுத்தமா வச்சுக்க சொல்லி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொல்லியிருக்காங்களாம். யாரும் குழந்தைகளை இந்த மாதிரியான தேங்கி நிக்கிற தண்ணீர்ல அஹ், குளிப்பாட்ட வேணாம், பெரியவங்களும் வந்து குளிக்க வேணாங்கிற அறிவுரையும் இங்க தமிழ்நாடு சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க.
நம்ம இங்க ஸ்விம்மிங் பூல் தான் இங்க சென்னையில, அப்ப அங்கேயும் பாது பார்த்து சூதானமா நடந்துக்கணும்.
ம். சென்னையே இன்னும் கொஞ்ச நாள்ல ஸ்விம்மிங் பூல் ஆகும் திரும்ப டிசம்பர்ல நினைக்கிறேன். யூபியில அந்த போலே பாபாவோட மத கூட்டத்துக்கு போனதுல நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து உயிரிழந்தாங்க பரிதாபமா. அந்த சம்பவத்துல இருந்தே யூபியில பல மக்கள் அதிர்ச்சியில தான் இருக்காங்க. அதுல இன்னொரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, உன்னாவ் அந்த பகுதியில வந்து ஒரு டபுள் டக்கர் பஸ்ஸும் இன்னொரு பால் லாரியும் மோதினதுல பதினெட்டு பேர் வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காங்க. பத்தொன்பது பேர் வந்து சிகிச்சை வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களாம் வந்து மீண்டு வரணும்.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து இந்த பூனேல ஒரு விபத்து நடந்தது. அது பெரிய அதிர்வலையை நாடு முழுக்க ஏற்படுத்துச்சு. இப்போ மும்பைல இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அஹ் ராஜேஷ் ஷா அப்படிங்கிற ஷிண்டே சேனால இருக்கிற ஒரு தலைவர்னு சொல்றாங்க. இவர் மும்பைல ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகர்னு தான் சொல்றாங்க. இவரோட அஹ், பையன் மிஹிர் ஷா வந்து குடிபோதையில ஒரு தம்பதி மேல, வண்டியில போனவங்க மேல இடிச்சிருக்காரு. அதுல அந்த மனைவி காவேரி அப்படிங்கிறவங்க காருக்கு அடியில மாட்டியிருக்காங்க. இது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு இழுத்துக்கிட்டே போயிருக்காங்க அந்த காரை. போனது மட்டும் இல்லாம ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நிறுத்திட்டு அந்த பெண்ணோட பெண்ணை வந்து எடுத்து ஓரமா வச்சுட்டு திரும்ப அந்த பெண் மேலே ஏத்திட்டு போறாங்க. இந்த சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து வெளியாயிருக்கு. அஹ் முதல்ல வந்து இவர் தான் ஓட்டிட்டு வந்திருக்காரு. அந்த நிறுத்தின இடத்துல இவர் வந்து அந்த சைடு மாறிக்கிட்டு அவரோட டிரைவர் காருக்குள்ளே இருந்தாராம், அவரை ஓட்ட வச்சிருக்காரு. இது எல்லாமே பதிவாயிருக்கு. அவர் வந்து தலைமறைவா இருந்தாரு. இப்ப தனிப்படை அமைச்சு அவரை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட அப்பா வந்து தடயங்களை அழிக்க பார்த்திருக்காரு அந்த இடத்துக்கு போய், அதனால அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு மட்டும் ஜாமீன் கிடைச்சிருக்கு. டிரைவரும் இந்த மிகிர் ஷாவும் இப்ப கன்ஸ் கஸ்டடியில தான் இருக்காங்க.
ம்.
இது ஆளும் ஷிண்டே கவர்மெண்ட் தானே இருக்கிறதுனால அவங்க வந்து காப்பாற்ற பார்ப்பாங்கன்னு இந்த உத்தவ் அணியில இருந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் வேகமாக தான் இந்த டைம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பார்ப்போம் என்ன பண்றாங்க. பிரதமர் மோடி மூன்று முறை ஜெயிச்சது அந்த வாரணாசி தொகுதியில இருந்து தான். அங்க வந்து பனாரஸ் மெர்கண்டைல் பேங்க்னு ஒரு கூட்டுறவு வங்கி இருக்கு. அந்த வங்கி வந்து இப்ப திவால் ஆயிருச்சுன்னு அறிவிச்சிருக்காங்க ஆர்பிஐ.
ம்.
அதை மூடவும் உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
என்னன்னா இது வந்து அங்க பணம் போட்டவங்க நிறைய பேர் வந்து நம்ம பணம் என்ன ஆகும் அப்படிங்கிற கவலையில இருக்காங்க. இதுக்கு ஆர்பிஐ என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, போதிய வருமானமும் இல்லை, அதே நேரத்துல போதிய மூலதனமும் இல்லை அந்த வங்கியை நடத்துறதுக்கு.
ம்.
அதனால வந்து இவங்க இப்போ டெபாசிட் போட்டவங்களுக்கே பணத்தை நாங்க திரும்ப கொடுக்க முடியுமான்னு தெரியலன்னா வந்து சொல்லியிருக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து கலக்கத்துல தான் இருக்காங்க.
என்னப்பா பிரதமர் மோடியுடைய தொகுதி இப்பதான் ரஷ்யால போய் இந்தியா வளர்ந்துகிட்டு இருக்கு, உலகத்துக்கே நாங்க தான் வந்து பாதை அமைச்சு கொடுக்க போறோம்,
ம். ஐந்தாவது பொருளாதார நாடு, உலகிலே பெரிய நாடுன்றாங்க.
ஜிடிபி வளர்ந்துகிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நம்ம எங்கேயோ இருப்போம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நம்ம மூணாயிரத்துக்கு வந்துருவோம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மோடியுடைய தொகுதியிலேயே வங்கி திவால் ஆகுது. கேட்டா உள்ளூர் மக்கள்கிட்ட போதிய பணப்புழக்கம் இல்ல, பிசினஸ் இல்லைங்கிறாங்க.
ம். ஆமா, அப்ப மக்கள் கையில காசு இல்லைங்கிறத இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுது.
பெரிய ஒரு
இது பேங்க்,
அது நிர்மலா சீதாராமனே சொன்னாங்கல்ல, என்கிட்ட போதிய பணம் இல்லைன்னாங்க. அவங்க தான் பத்து வருஷமா இருக்காங்க இங்க அமைச்சரா.
ஆமா, பேங்க்லயும் இப்ப பணம் இல்லாம போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பேங்கா மூடிட்டு இருக்காங்க. இதுல கம்யூனிஸ்ட்ல இருந்து வந்து அதுல சில சந்தேகங்கள்லாம் கிளப்புறாங்க. ஏன்னா இவங்க வந்ததுல இருந்து கூட்டுறவு வங்கி எதுவும் புதுசா தொடக்கல, இருக்கதையாவது மூடாம பாத்துக்குங்க அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ், யூபி இந்த மாதிரி பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்லாம் கூட்டுறவு வங்கியில என்ன நடக்குதுன்னே தெரியாது, திடீர்னு ஒரு நாள் திவால் ஆயிடுச்சுன்னு அறிவிச்சிருவாங்க.
ம்.
இவங்க கூட்டுறவு வங்கிகள் முழுக்க மூட தான் பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதுக்காக தான் இப்படி பண்றாங்களான்னு கேக்குறாங்க.
ஏன்னா பிரதமர் மோடி ஐம்பது கோடி பேருக்கு இந்த ஜன் தங்கோ ஏதோ ஒரு பேர்ல வந்து அப்படின்னு ஆரம்பிச்சு விட்டேன்னாரு.
ஜன்தன் வங்கி கணக்கா?
ஆனா வங்கிகள் க்ளோஸ் பண்ணா என்ன பண்றது? இதுல என்னன்னா நாயுடு அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ் எதுல தெரியுமா இருக்கு, பணத்துலதான் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இங்கிருந்து எம்பிக்கள் அந்த முதல் முறை நாடாளுமன்றத்துக்கு போறப்பவே ஒவ்வொருத்தருக்கும் நான் மூணு டிபார்ட்மெண்ட் கொடுக்குறேன், எப்படியாவது நிதி நீங்க வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னாரு. இவரும் வந்து டெல்லி போறப்ப பிரதமர் மோடியை பார்த்தாரு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, ராஜ்நாத் சிங்கை பார்த்தாரு, அமித்ஷாவை பார்த்தாரு, எல்லாத்தையும் பார்த்து பணம் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
உள்துறை அமைச்சரை பார்த்தாரு. ம்.
இப்ப பணத்தை பத்தி தான் சொல்லியிருக்காரு அவரு. எதுக்கு இருநூறு ரூபா ஐநூறு ரூபா நோட்டு எல்லாத்தையும் ஒழிச்சிருங்க, ஏன்னா ஜிக்கு அதுக்கு பழக்கப்பட்டதானே, டிமானிட்டைசேஷன் ஐநூறு ஆயிரம் ரூபாய் ஒழிச்சவர் தானே அவரு.
ம்.
அதனால அதெல்லாம் ஒழிச்சிட்டு நம்ம டிஜிட்டலாவே டிரான்சாக்ஷன் பண்ணுவோம், அதுக்கான வந்திருக்கு சந்தர்ப்பம்லாம் இப்ப அமைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்றாரு.
<laughs> ம்.
ஃபுல் ஃபோக்கஸ் நாயுடுக்கு வந்து பணம் தான்.
ஆமா, அது ஊழலை தடுக்கலாங்கிறதுக்காக நான் அந்த ஐடியாவை சொல்றேன்றாரு. வேற எதுவும் பின்னாடி பெரிய பிளான் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
இல்ல ஆக்சுவலி அவர் நிறைய பிளான் வச்சிருப்பாரு. ஏன்னா ஹைதராபாத்துங்கிற சிட்டியை வந்து உருவாக்குனவரு, டெக்னாலஜியில கொஞ்சம் முன்னோக்கி அந்த மாநிலத்தை வந்து கொண்டு போனவர், ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் யோசிக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் அவர்.
ம். உருவாக்குனவரு. ம்.
அது மாற்றுக்கிறது கிடையாது.
ஆ.
பாப்போம் என்ன சொ-, ஜி கேட்கணுமா இல்லையா? ஆனா ஜிக்கு அது பழக்கப்பட்டதான். நல்ல ஐடியா சொல்றேன் மேன், டிமானிசேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இருநூறு ரூபா. ஆமா, ஏற்கனவே இருநூறு ரூபா நோட்லாம் இருக்க மாதிரியே தெரியல. இது வந்து திரும்ப ஒரு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
இருக்க மாதிரியே தெரியலனா மட்டும் பணம் இருந்தா தானே தெரியும்.
ஆமா, அதுதான் அவங்களே ஒத்துக்கிறாங்களே, பணம் இல்லைங்கிறாங்கல்ல பேங்க்ல. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, கர்நாடகால மங்களூரு வடக்கு தொகுதியோட எம்எல்ஏவா இருக்காரு பரத் ஷெட்டி. இவர் பிஜேபி எம்எல்ஏ. இவர் என்ன பேசியிருக்காருன்னா, ராகுல் வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால அவரை வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள கட்டி வச்சு அறையணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இங்க மங்களூர் தொகுதிக்கு வந்தா நானும் அதை பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவன் வந்து கண்ணை திறந்தாருன்னா ராகுல் சாம்பல் ஆயிடுவாரு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆனா அங்க உள்ள கர்நாடகால உள்ள அந்த மடாதிபதிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ராகுலுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க திசை திருப்புறாங்க, அந்த பேச்சே வேற மாதிரி, நான் ஃபுல்லா கேட்டேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு சங்கராச்சாரியார் பேசுறாரு. இந்த மாதிரிலாம் இல்ல, அவர் இந்துக்களுக்கு எதிராக பேசல, பிஜேபி வேணும்னே திசை திருப்புறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது தொடர்ச்சியா எல்லா மேடையிலையும் இது ஒரு விஷயமா தான் எல்லா பிஜேபி காரங்களும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதே கர்நாடகால பிஜேபி எம்பியா இருக்காரு ரமேஷ் அப்படிங்கிறவரு.
ம்.
இவர் ஏழு முறை எம்பியான, சவுத்துல இருந்து ஏழு முறை எம்பியான ஒரே தலித் பிஜேபி எம்பி நான் தான் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தான் இப்போ வரையும் கேபினெட்ல ஒரு இடம் கொடுக்கல, மினிஸ்ட்ரி எதுவுமே ஒதுக்கல, ஏன்னா பிஜேபி தலித்துகளை ஒதுக்குவாங்க, அதுதான் அவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஏன் எலெக்ஷன் நின்னாரு அவரு?
ஸோ கட்சி
எலெக்ஷன் நின்னாம இருந்ததுன்னா நேரம் மினிஸ்டர் ஆயிருக்கலாம். ஏர் கேரளா விமான சேவையை தொடங்க இருக்கு கேரளா.
ம்
கேரளானா மலையாளிகள், அங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அதே மாதிரி அபுதாபி, கல்ஃப்ல நிறைய பேர்லாம் இருக்காங்கல்ல.
கல்ஃப்ல இருக்காங்க. ம்
ரெண்டாயிரத்தி அஞ்சுலயும் உமன் சாண்டி வந்து விதை போட்டிருந்தாரு, ஏர் கேரளா அப்படிங்கிற இதுல நாங்க வந்து விமான சேவையில தொடங்க போறோம், ஏன்னா கல்ஃப்ல இருந்து அவங்களுக்கு ஈஸியா வர்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க.
ம்
பட் அது பெரிய லாங் ப்ராசஸாக தான் இருந்தது. இப்ப மலையாளிகள் ரெண்டு பேர் அங்க துபாய், அபுதாபியிலிருந்து அதுக்கு ஸ்கெட்சு கூட நிறைய பிளான்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
இப்ப ஏர் ஏவியேஷன் அந்த டிபார்ட்மெண்ட்டும் அனுமதி கொடுத்ததுனால இப்ப தொடங்க போறாங்களாம்.
ஓகே. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொடங்கிரும் அப்படிங்கிறாங்க.
ஓகே, ஏர் இந்தியாவே கொஞ்சம் முக்கியமா இருக்காங்க, இவங்க ஏர் கேரளாவா?
இப்போ கேரளாக்காரங்க உலகம் முழுக்க எல்லா பக்கமும் இருக்காங்க.
சரி.
அதே மாதிரி பஞ்சாபிஸ் எல்லா பக்கமும் இருக்காங்க, குஜராத்திஸ் எல்லா பக்கமும் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரங்க எல்லா பக்கமும் இருக்காங்க.
ம் அப்ப ஏர் தமிழ்நாடு, ஏர் பஞ்சாபிலாம் வரணுன்றீங்களா?
ஏர் தமிழ்நாடு கொண்டு வருவாங்க.
ஆ.
அதான் அங்க பூர்வகுடி மக்கள் பரந்தூர் எல்லாத்தையும் வந்து கிளம்புங்க கிளம்புங்கன்ட்டாங்க.
ம்
பாவம் அந்த மக்கள் நாங்க வந்து ஆந்திராவை நோக்கி நடவேனா போக போறோம்னு அறிவிச்சு இப்போ கொஞ்சம் வாபஸ் வாங்கி நின்றுட்டு இருக்காங்க.
ஆமா
இப்போ விமான நிலையத்தை கட்டிட்டாங்கன்னா என்ன பண்றது? இவங்களும் ஆரம்பிக்கலாம்னு கூட ஆரம்பிப்பாங்க. கேரளா பக்கத்து ஸ்டேட் தானே, பார்த்து பக்கத்து ஸ்டேட்டை பார்த்தா டெட்ராபேட்டா கொண்டு வராங்க.
ஆமா,
ஆந்திரா கர்நாடகா பத்து தானே.
கர்நாடகா பார்த்தா டெட்ரா பேக் வருது. இப்போ இதுவும் வந்தாலும் வரும். சரி, அதை அதுக்கு முன்னாடி ஜி வந்து விமானத்துல கிளம்பி போயிருந்தார்ல ரஷ்யாக்கு, என்ன பண்ணியிருக்காரு அங்க போயிட்டு அந்த அஃபிஷியல் மீட்டிங்ல புதின் கிட்ட சொல்லியிருக்காரு, இந்தியா எப்பவுமே அமைதியின் பக்கம் தான் நிற்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
புதினை பார்த்து சொல்லியிருக்காரு அவர் பக்கத்துல நின்றுக்கிட்டு.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்க எப்பவுமே துணை நிற்போம், உக்ரைன்ல வந்து ஒரு அமைதி ஏற்படணும், ஆனா இந்த குண்டுகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் மத்தியில கண்டிப்பா அமைதி பேச்சுவார்த்தை எடுபடாது, அதனால நீங்க யோசிக்கணும், உலகமே வந்து அங்க அமைதி வேணும்னு தான் வந்து நீ நினைக்கிறாங்க, அதுக்கான கோரிக்கையை நான் வைக்கிறேன்லாம் முன் வச்சிருக்காரு.
ம்.
கோரிக்கையை அவர் ஏத்துக்குவாரா புத்தின்ங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா அவரோட ஸ்டெபனா இருக்காரு உக்ரைனுக்கு எதிராக அந்த போரை தொடருவேங்கிறதுல.
அதனாலதான் மோடி வர்ற அன்னைக்கே அங்க போய் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காப்புல. வந்து இதுதான் சொல்லுவாருன்னு எங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி தானே இருக்கு அவரோட நடவடிக்கை புத்தின்னு.
உம் உக்ரைன்ல. ஆமா, அங்க இருந்து கிளம்பி ஆஸ்திரியா போயிருக்காரு. ஆஸ்திரியாவோட பிரதமர் தான் கொஞ்சம் ஜியை அப்செட் பண்ணிட்டாரு.
ம்.
ஆஸ்திரியா உருவாக காரணமே நேரு தான் பேசியிருக்காரு. நீங்க மட்டும் எல்லாத்துக்கும் காரணம் நேருன்னு சொல்றீங்க, நாங்க சொல்லக்கூடாதாங்கிற மாதிரி அவர் பாராட்டி சொல்லியிருக்காரு. சரி, அங்க அந்த மீட்டிங்.
அவருக்கு அது அரசியல் தெரியல போல இருக்கு.
ஆமா, அவர் வந்து அவர் உருவாக காரணம் நேரு தான் பாராட்டி பேசியிருக்காரு. இதுல வந்து கிளம்பி திரும்ப இங்க வருவாரு. இப்ப இன்னைக்கு முடிச்சுட்டு அந்த ஆஸ்திரியா ட்ரிப்பையும் முடிச்சுட்டு. இன்னொரு பக்கம் இங்க அமித்ஷாவுக்கு நெருக்கமானவங்க தான் ஆல்ரெடி பி பிசிசிஐல இருக்காங்க.
ம்.
அவரோட மகனே வந்து செக்ரட்டரியா இருக்காரு. அங்க அவர் தான் பிரசிடென்ட் மாதிரி எல்லா விஷயத்தையும் முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப தலைமை பயிற்சியாளரா கௌதம் கம்பீரை வந்து போட்டிருக்காங்க.
ம்.
அதனால வந்து இவங்களுக்கு ராகுல் டிராவிட தூக்கிட்டு கௌதம் கம்பீரை போட்டிருக்காங்க.
ராகுல் டிராவிட தூக்கிருக்காங்களா?
தூக்கியிருக்காங்க.
ராகுல் டிராவிடுக்கு போன அவரே வேணாம் அப்படின்ட்டு தான் சொல்றாரு.
தூக்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு பதவி காலம் முடிஞ்சிருச்சு அவருக்கு.
நிறைய வேலைகள்லாம் இருக்குங்கிறாரு அவரு. இன்னொன்னு என்னன்னா, அவருக்கு ரெண்டரை கோடி கொடுத்துருக்காங்க போனஸா, எக்ஸ்ட்ரா போனஸா.
ஆமா,
ஆனா ராகுல் அதை வேணாம்னு மறுத்திருக்காரு.
ராகுல் ராகுல் மறுத்திருக்காரு. கௌதம் கௌதம் அவரு மறுக்கல, அவர் இப்பதானே வந்திருக்காரு, அதனால அவரு கண்டிப்பா
இப்பதான் வந்திருக்காரு. அதனால கௌதம் வாங்கி போறன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
பார்ப்போம்.
When my friend sending someone video me reply in few seconds.
சூப்பர்டா அப்படின்னு.
Friend அதுக்குள்ள ஃபுல்லா பாத்துட்டியா?
ஆமாடா, ஏன்
அது அரை மணி நேரம் வீடியோ வச்சே, அப்புறம் எப்படி? இது எனக்கே நடந்திருக்கு. மூக்கு மூட்டை குடிச்சிட்டு வந்து அஜினமோட்டோ இல்லாம சிக்கன் ரைஸ் கேட்கறான்.
ஏன்னு கேட்டா உடம்புக்கு கேடாம்.
சென்னை விமான நிலையத்தில் அதிகரித்துள்ள நாய்களின் அட்டகாசம் செய்தி.
எவ்வளவு நாளைக்கு தான் நடந்து போறவங்களையும் பைக்ல போறவங்களையும் துரத்திக்கிட்டு இருக்கோம். நாய்களின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி இதுதானோ?
இருநூறு ஐநூறு ஆகிய ரூபாய் நோட்டுகளை ஒழித்து டிஜிட்டல் கரன்சியை ஊக்குவிக்க வேண்டும் சந்திரபாபு நாயுடு.
பிரதமர் நவ். இரவு எட்டு மணி செய்திக்கு நான் மட்டும்தான் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
இனிமே இவரும் பங்கு போட வந்துருவாரு போலவே அப்படிங்கிறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க கூட இருக்கவங்களே. அவர் என்ன நினைச்சிருப்பாரு, நீங்களுமா?
என்ன கூடவே இருந்தது அதையே சொல்றீங்களே, ஓபிஎஸ் சொல்றதையே.
ஆமா, அதனால வந்து சொன்னா கேளு பரமாங்கிற மாதிரி எல்லாம் கிளாஸ் எடுத்துருக்காங்க ஆறு முன்னாள் அமைச்சர்கள். ஆனா எடப்பாடி கேட்கற மாதிரி தெரியல.
ம்.
அதனால சொன்னா கேளு பரமா அப்படிங்கிற விருதை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கொடுத்துடலாம். நன்றி.